நான் இப்போது தமிழ்நாட்டிலேருந்து இங்கே வந்துட்டுருக்கேன். மைசூர் கர்நாடகா தோட்டத்துக்கு வந்தேன்னா இப்போ தான் வந்தோம். சரி, மஞ்சள் போட்டிருந்தா தானே, அப்போ மஞ்சளை பார்ப்போம்னு வந்திருக்கேன், வந்துட்டுருக்கேன். பார்க்கலாம், ஓகேவா? மஞ்சள்லாம் பிடுங்கிட்டாங்க பார்த்தீங்களா? வெறும் காடாக இருக்குது. எல்லாம் பறிச்சாச்சு, மஞ்சள்லாம் பறிச்சாச்சு, முடிஞ்சிச்சு. எல்லாம் வெறும் காடாக வந்துட்டுது. நாம் போய் மஞ்சள் என்ன பிடுங்கிட்டு இருக்காங்கன்னு பார்க்கலாம். ஓகேவா? பாய் பாய். பார்த்தீங்களா மஞ்சள் காடு எப்படி இருக்குன்ட்டு? மஞ்சள் காட்டுக்கு மஞ்சளே இல்லை, எல்லாம் வேக வச்சு எல்லாம் காய வச்சாச்சு. இதுதான் மஞ்சள். டேய் மஞ்சளப்பா, மஞ்சள் காய வச்சிருக்கு. வித மஞ்சள் பார்த்தீங்களா? சைஸை பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குதுண்டு? அது வேக வச்சு காய வச்சாச்சு. இது திருப்பி நடுறதுக்கு. கட்டை மஞ்சளா? என்ன மஞ்சள் இது? கட்டை மஞ்சள்.
இங்கே நான் புடுங்க நெட்டிக்கிறதுக்கு பிடுங்கினாங்களே.
இதுதான் கட்டை மஞ்சள்.